உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இன்னும் மனிதாபிமானம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் அப்துல் ரஹீமினுடைய விடுதலைக்கான இந்த போராட்டம். யார் இந்த Abdul Raheem? எதற்காக சவுதி அரேபியாவினுடைய சிறையில அடைக்கப்பட்டார்? எதற்காக அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டது? இது தொடர்பான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இந்தியாவினுடைய கேரளா மாநிலத்தில் பிறந்த ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த Abdul Raheem. Kerala மாநில பிறந்த இவர் தன்னுடைய குடும்ப சூழல் காரணமாக சவுதி அரேபியாவினுடைய ரியாத் நகருக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு வீட்டு சாரதியாக பணியாற்ற செல்றாரு. அங்கு சென்று அவருக்கு அந்த வீட்டில் கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வேலை என்னன்னு சொன்னா, அந்த வீட்டு எஜமானியனுடைய மகனான மாற்றுத்திறனாளி சிறுவனை பார்த்து கொள்வதும் பிரயாணங்களின் போது ஏற்றி கொண்டு செல்வதும் தான் அவருக்கு மிக முக்கியமான வேலையா இருந்தது. ஒரு நாள் இந்த மாற்றுத்திறனாளி சிறுவனை தன்னுடைய வாகனத்தில் ஏற்றிச் செல்கின்ற போது குறித்த சிறுவன் வீதியில் சிக்னல் சமிச்சைகளை மீறி வாகனத்தை செலுத்துமாறு ரஹீமிடம் கட்டளையிட்டான். ரஹீம் இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தார். இதனால சிறுவன் ரஹீம் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாரு. இந்த சிறுவன் தன்னை தாக்குகின்ற போது அவரை சமாதானப்படுத்தி அவரை தடுத்து நிறுத்தி ஆறுதல் படுத்துறதுக்காக ரஹீம் ஒரு முயற்சியை எடுக்கிறாரு. அந்த நேரத்துல அந்த சிறுவனுக்கு பொருத்தப்பட்டிருந்த செயற்கை சுவாசத்தை வழங்கக்கூடிய ஒட்சிசன் கருவி கழன்று வாகனத்துல ஏதோ ஒரு பகுதியில வீழ்ந்து தொலைந்து விட்டது. இதனால துரதிருஷ்டவசமாக குறித்த சிறுவன் வந்து மூச்சு திணறலுக்குட்பட்டு உயிரிழந்து போறாரு. இதை அறிந்து கொண்ட சிறுவனுடைய பெற்றோர்கள் உடனடியாக சவுதி அரேபியாவினுடைய காவல்துறைக்கு அறிவித்து ரஹீமை சிறையில அடைக்கிறாங்க. கடந்த பதினெட்டு வருடங்களுக்கு மேலாக சவுதி அரேபியாவினுடைய ரியாத் நகரத்துல சிறையில வாழ்ந்து வராரு Abdul Raheem. பதினெட்டு வருட காலமாக சிறையில வாழ்ந்து வர அப்துல் ரஹீமுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மரண தண்டனை கூட தீர்ப்பு வழங்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக சந்தர்ப்ப சூழ்நிலைகளால குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட அப்துல் ரஹீமை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு சலுகை வந்து அந்த சிறுவனுடைய பெற்றோருக்குத்தான் இருக்கிறது சவுதி அரேபியானுடைய சட்டப்படி. அந்த வகையில சவுதி அரேபியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கேரளா மக்களும் மற்றும் கேரளாவில் இருக்கின்ற முக்கியமான பிரமுகர்களும் அந்த பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தைகளை நடத்தினாங்க. ஆனா ஆரம்பத்துல ரஹீமை மன்னிப்பதற்கு ஏற்றுக்கொள்ள மறுத்த சிறுவனுடைய பெற்றோர்கள் பின்னர் அவரை மன்னித்து நட்டஈடாக ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை பெற்றுக்கொள்வதற்கு தீர்மானித்தாங்க. இதன் அடிப்படையில சவுதி அரேபியானுடைய நீதிமன்றத்தினால ரஹீமுக்கான நஷ்ட ஈடு தொகையாக இந்திய ரூபா படி முப்பத்தி நான்கு கோடி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டது. இந்த குறித்த பணத்தொகையை தீர்ப்பு வழங்கப்பட்டு ஆறு மாதத்துக்குள்ள செலுத்தினா ரஹீமை விடுதலை செய்யலாம்னு சொல்லி சவுதி அரேபியானுடைய நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதன் அடிப்படையில இந்த பணத்தொகையை சேகரித்துக் கொள்வதற்காக இந்தியாவினுடைய கேரளா மாநில மக்களும் மற்றும் சவுதியில் வாழ்கின்ற கேரள மாநில மக்களும் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வெறுமனே பத்து நாட்கள்ல குறித்த பணத்தையை பெற்றுக்கொண்டாங்க. இன்னும் சில குறிப்பிட்ட தினங்களில் சவுதி அரேபிய நீதிமன்றத்தினால Abdul Raheem விடுதலை செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஹீமின் விடுதலைக்காக அவருடைய தாய் கண்ணீரோடு காத்திருக்கின்றார். தன் குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்கின்ற ரஹீமை போன்ற அப்பாவி இளைஞர் யுவதிகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால அந்த நாட்டு சட்டங்களுக்கு அமைவாக குற்றவாளிகளாக தீர்மானிக்கப்படுவது ஒரு இயல்பான விடயமாக மாறியிருக்கிறது. இதே போன்ற ஒரு நிகழ்வுதான் இலங்கையை சேர்ந்த மூதூர் ரிசானா நஃபீக்குக்கும் நடந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலேயே பணிப்பெண்ணாக சவுதி அரேபியாவுக்கு சென்றிருந்த ரிசானா நஃபீக் தான் பணியாற்றிய வீட்டில் அந்த எஜமானின் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கின்ற போது தவறுதலாக மூச்சு திணறி குழந்தை உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால அந்த குழந்தையின் பெற்றோர்கள் ரிசானா நஃபீக்கை சிறையில் அடைத்தனர். ரிசானா நஃபீக்கை மீட்டெடுப்பதற்காக இலங்கை அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்திருந்தும் அது கைகூடவில்லை. இறுதியில் சவுதி அரேபியாவில் ரிசானாவுக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.